விஜய் மேல குற்றம் சாட்டுறோம், விஜய் தான் அக்யூஸ் நம்பர் 1, அந்த கருத்தை நான் ஏத்துக்க மாட்டேங்க. ஒரு கூட்டத்தை கூட்டுவது, கூட்டத்துக்கு வர்றேன்னு விஜய் சொல்லலாம். அந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அரசு. அந்த கூட்டத்திற்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசனுடையது. உங்களுக்கு இல்லையா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. அவங்க கோர்ட்ல போய் வேற பர்மிஷன் வாங்கட்டும், வேற இடத்துல வாங்கட்டும், வேற இடத்த கொடுங்க. அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இந்த கூட்டத்துக்கு நான் கூட்டுனேன், நான் வந்தேன், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கு. 1000 பேர் வரலாம், 10,000 பேர் வரலாம், 10 லட்சம் பேர் வரலாம், அவங்களுக்கு உரிமை இருக்கு.
நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், விஜய் பிஜேபியோட பி டீம் பி டீம் என்று. அதையெல்லாம் சரின்னு சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு. இதுக்கு முன்னாடி சென்னையில வெள்ளம் வந்தது, அதுக்கெல்லாம் போகாத நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு மொத ஆளா ஓடி வந்து பாக்குறாங்க. பார்க்கட்டும், நல்லது, அதை நம்ம ஏன்னு கேள்வி கேட்கல. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த அந்த இயற்கை பேரிடருக்கும் வந்திருக்கணும் இல்லையா, வரல. அதுக்கு ஆமான்னு ஒப்புதல் தர மாதிரி தான் இன்னைக்கு வந்துட்டு குருமூர்த்தியை சந்திச்சதாக இன்னைக்கு மீடியாக்கள்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆளு, அதாவது இந்த ஆடு அண்ணாமலை இப்ப பேசுனதை கேட்டீங்கல்ல, வீடியோல பிளே பண்ணி காட்டினேன். அந்த ஆள் பேசுது பாருங்க, நம்ம சொன்ன மாதிரியே ஆமா நம்ம பிஜேபியோட பி டீம் தான் என்று உறுதிப்படுத்துற மாதிரியே பேசியிருக்குது பாருங்க அந்த ஆளு. இந்த ஆளுக்கெல்லாம் யாரு தான் ஐபிஎஸ் சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரியல. இந்த ஆளு படிச்சதா, அது ஃப்ராடு பண்ணி சர்டிபிகேட் வாங்கினதா என்று தெரியல. A1 அக்யூஸ்டுன்னு நான் விஜயை ஏத்துக்கவே மாட்டேன், அரசு தான் கூட்டங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் என்று பேசுது. ஆமா, யாரும் இல்லைன்னு மறுத்தது அரசு தானே. இப்ப வந்துட்டு விஜய் 2 மாநாடு நடத்தியிருக்கிறாரு, மக்கள் சந்திப்பு 4-5 மாவட்டங்கள்ல மக்கள் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. எல்லா இடத்துக்கும் அரசு தானே பாதுகாப்பு கொடுத்தது. அதே மாதிரி தானே இங்கேயும் பாதுகாப்பு கொடுத்தாங்க. அரசு மேல குற்றம் சாட்டுற இந்த அண்ணாமலைக்கு ஏன் லேட்டா வந்தாருன்னு கேள்வி கேட்கிற துணிச்சல் இருக்கா? அதே அந்த கூட்டத்துல தண்ணி கொடுக்க வேணாம்னு சொன்னது அரசு சொன்னதா, திமுக சொன்னதா? உணவு எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொன்னது யாரு, அரசு சொன்னதா? இதையெல்லாம் கேள்வி கேட்கிற துணிச்சல் இந்த அண்ணாமலைக்கு இருக்கா? அவ்வளோ கூட்டத்தை 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு 10,000 பேருன்றது ஒரு 15,000 பேருன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா இவ்வளோ கூட்டத்தை ஏன் கூட்டுனீங்கன்னு கேள்வி கேட்கிற நீ ஒரு ஐபிஎஸ்ஆ இருந்த ஆள் தானே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? எதுக்காக போலீஸ் வந்துட்டு எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குறாங்க? சொன்ன மாதிரி நடந்துக்கணும்ல. 10,000 பேருங்கிறது 15,000 இருக்கட்டும் அல்லது 20,000 இருக்கட்டும், நீ அளவு தெரியுமா? நீ அங்கிருந்து வரும்போதும் 5,000 பேரை கூட்டிட்டு வர, 8:35க்கு கலந்துக்க வேண்டிய கூட்டத்துக்கு நீ சென்னையில இருந்தே 8:35க்கு தான் வந்து பிளைட் ஏறுற. இதையெல்லாம் உனக்கு கேள்வி கேட்கிற துணிச்சல் இல்லையா? இதனாலதான் சொல்றேன், விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் என்று உறுதிப்படுத்துறாரு இந்த அண்ணாமலை.